தீராத மன உளைச்சல் காரணமாக Vj Archana ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்டில் எடுத்திருக்காங்க. அதோட விளைவாக அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாரும் கண் கலங்கி உச்சக்கட்ட சோகத்தில் இப்போ மூழ்கியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, Vj Archana இப்போ ஜீ தமிழில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஆரம்பத்தில் எப்படியாவது நாம ஒரு தொகுப்பாளியாக மாறணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிலாம் பண்ணியிருக்காங்க. அப்படி சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பங்கேற்று தனது திறமையை நிரூபித்து தான் Archana இப்போது மிகப்பெரிய ஒரு தொகுப்பாளியாக உயர்ந்து நிற்கிறாங்க. அதுவும் Archana ஆரம்பத்தில் சன் டிவி, விஜய் டிவின்னு எல்லாத்துலேயுமே தொகுப்பாளியாக பணியாற்றியிருக்காங்க. இவங்க தொகுப்பாளியாக போகக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்ப பார்க்கறதுக்கு கலகலப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் Archana நல்ல ஒரு காமெடி திறன் கொண்ட நடிகைன்னு சொல்லலாம். எப்போதுமே அவங்க அந்த தொகுப்பாளியாக மட்டும் இல்லாமல் வரக்கூடிய முக்கியமான கண்டஸ்டன்ஸ்ட பயங்கரமாக கலாய்ப்பாங்க. அதனாலேயே மக்களுக்கு அவங்கள ரொம்பவுமே பிடிக்கும். அப்படியாப்பட்ட Archanaவுக்கு கல்யாணம் ஆகி சாரா அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. ஸோ Archana ரீசெண்டாக கூட ஒரு 2 இயர்ஸ் பேக் நம்ம பிக் பாஸில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தனக்கும் தன் கணவருக்கும் ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகளை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. அதாவது இடையில அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் சண்டை ஏற்பட்டு நானும் என் கணவரும் விவாகரத்து பண்ணலான்னு முடிவுக்கு வந்துட்டோம். அப்போதைக்கு என் மகள் சாரா தான் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தா. அவள் தான் பேசி புரிய வச்சா. அதன் பிறகு தான் நாங்கள் எங்கள் விவாகரத்து முடிவை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஆனால் Archana எதிர்பாராத விதமாக லாஸ்ட் வரையும் போகாமல் கொஞ்சம் முன்னாடியே வெளியேறிட்டாங்க. அதன் பிறகு Archana சொல்லப்போனால் இப்போது ஜீ தமிழில் பணியாற்றிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் Archanaவும் அவங்களுடைய மகள் சாராவும் சேர்ந்து சிவகார்த்திகேயன் நடித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்ச டாக்டர் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதில் Archanaவும் சாராவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. Archanaவை இது வரைக்கும் நாம் ஒரு தொகுப்பாளியை தான் பார்த்துருந்தோம். ஆனால் ஒரு நடிகையாக தன்னால் நடிக்க முடியும் அப்படின்னு Archana ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு Archanaவுக்கு மீண்டும் இப்போது ஒரு முக்கியமான நடிகரோட படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு Archanaவும் கமிட்டாக இருக்காங்க. ஆனால் அது குறித்து Archana தனது வீட்டில் வந்து பேசும்போது Archanaவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நடிகர் ஏற்கனவே பயங்கரமான சர்ச்சைக்குரிய நடிகர். அவருடைய படத்தில் நடிக்கிற யாராக இருந்தாலும் அவங்க பயங்கரமாக சர்ச்சையில் சிக்குவாங்க. அதனால அந்த நடிகருடைய படத்தில் நடிக்க வேணாம், வேற ஏதாவது படம் வந்து நடிச்சுக்கலாம் அப்படின்னு ஸோ அவருடைய கணவர் தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க Archanaவை. ஆனால் Archana அதை ஏற்றுக்கலை. ஸோ எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை கண்டிப்பாக நான் பயன்படுத்திக்காமல் விட மாட்டேன், நான் நடிச்சு தான் ஆகணும், இது ஒரு முக்கியமான படம். அது மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கதாபாத்திரம், வித்தியாசமான கதாபாத்திரம், அதனால் நான் அதில் நடிக்க தான் போகிறேன் அப்படின்னு Archana தன் கணவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களாம். ஸோ தான் சொல்லியுமே Archana கேட்கல அப்படின்னா இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாரி அவருடைய கணவர் பயங்கரமா Archanaட்ட சண்டை போட்டிருக்காரு. அதுல Archana பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சண்டை முற்றி போன நேரத்துல Archanaவுக்கு அது நடிக்கிறதுல தான் விருப்பம் அதிகம் தெரிஞ்ச கணவர், அப்படி உனக்கு அது நடிக்கிறது விருப்பம்னா தாராளமா நீ என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் நடிச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, அதுல Archana பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காங்க. அப்படி அந்த படத்தை நடிச்சா நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு அவ்வளவுதான் என் மேல இருக்க நம்பிக்கை எல்லாமே வா அப்படிங்கிற மாதிரி Archana பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. தனிமையில இருந்த Archana தீராத மன உளைச்சல்ல இப்படி தன்னுடைய வாழ்க்கை இவ்வளவு மோசமா போயிடுச்சு அப்படிங்கிற பயங்கர குழப்பத்துல அவங்க சோகத்துல என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்லயும் எடுத்திருக்காங்க. அதனோட விளைவா அவங்க மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில மீட்டெடுக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதாகவும் சில செய்திகள் இப்போ இணையத்துல படு வேகமா பரவிட்டு இருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.